ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அஸ்வின் அண்ணா பார்த்தீங்கன்னா செம கிரிக்கெட் விளையாடினாரு. நேற்று ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. பயங்கரமான ஒரு பேட்டிங் ஆடினாருன்னு சொல்லலாம். நம்ம அஸ்வின் அண்ணா இந்தியாவை சரிவுலேருந்து மீட்டிருக்காருன்னு சொல்லலாம். கண்டிப்பாக நூற்றி நாற்பத்தி நாலுக்கெல்லாம் ஆறு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டே முடிவில் முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது, அதே ஆறு விக்கெட்டு. அஸ்வின் ஜடேஜா பயங்கரமான ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அது போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அஸ்வின் அண்ணா பார்த்தீங்கன்னா ப்ரெசன்டேஷனில் சில பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. நான் இவரை போல தான் பேட்டிங் ஆடணும்னு விரும்புகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தரை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அவர் யார், யார் எதுக்கு சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அஸ்வின் அண்ணா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எனக்கு இந்த டெஸ்ட் போட்டி விளையாடுறது ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இந்தியாவுக்காக நான் விளையாடுறது ரொம்பவும் மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். நான் எப்போ அந்த லாஸ்ட் ஒரு மூணு நாலு வருஷமாகவே என்னோடய பேட்டிங்கில் நான் ரொம்ப கவனத்தை செலுத்திட்டு வந்துட்டுருக்கேன். கண்டிப்பாக பேட்டிங்கில் நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு நினச்சேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அட்டாக் அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆடணும்னு ரொம்ப ஆசை. அது டெஸ்ட் மேட்ச்சில் ஆடணும். என்னோடய பிராண்டன் மெக்கலம் நான் அவரோட ஆட்டத்தை பார்த்துருக்கேன். டெஸ்ட் மேட்ச்சில் அட்டாக்கிங் அட்டாக்கிங் கிரிக்கெட் தான் ஆடுவார். அவரை போல் நான் ஆடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் விளையாடினேன். கண்டிப்பாக எனக்கு அது பலன் கிடச்சிச்சு. அதனால் மேலும் ஒரு அடுத்த வாரம் இன்னிங்ஸில் நான் நல்ல கிரிக்கெட் ஆடணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் பேட்டிங்கில் இன்னும் மேலும் மேலும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருந்தால் போவேன். இந்த டெஸ்ட் போட்டியை கண்டிப்பாக நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் அண்ணா பேசியிருக்காப்புல. ஓகே, அவர் உண்மையாக சொன்னால் பேட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காருதாங்க சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னே நடந்த டிஎன்பிஎல்ல கூட பயங்கரமாக ஓப்பனிங்லாம் இறங்கி ஆடினார். கோப்பை வென்று கொடுத்தாரு டிஎன்பிஎல்ல, தமிழ்நாடு ப்ரீமியர் லீக்கில். இப்போ பேட்டிங் இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து சென்னை ஹோம் கிரவுண்ட், நம்ம சொந்த மண்ணுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு ஹண்ட்ரட் வச்சிருக்காரு. கண்டிப்பாக அவரோட பேட்டிங் ரொம்பவே டே பை டே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஐபிஎல்ல கூட அவருக்கு எதனா ஒரு நல்ல சான்ஸ் கொடுக்கலாம். டாப் ஆர்டரில் இறக்கி விடலாம். கண்டிப்பாக நல்லா பண்ணுவார். ஏன்னா அடித்த ஒவ்வொரு ஷாட்டும் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா, ஒன்று கூட அந்த எட்ஜி அது மேலே இல்லை, எல்லாமே கிளியர் ஷாட்டு. சிக்ஸ் ஏறி அடிச்சார் பாரு ஆஃப் ஸ்பின்னர் மஹிந்தி ஹாசனை. பா, சரியான ஷாட், கண்ணுக்குள்ளே நிற்குது. அதனால் ஒவ்வொரு ஷாட்டும் சூப்பராக ஆடுறாரு, கிளியராக ஆடுறாரு. கண்டிப்பாக இன்றைக்கி அவர் கண்டினியூ பண்ணுவார். Day two day two continue பண்ணாருன்னா அட்லீஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் அடிச்சாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேங்க. ஏன்னா இது வரைக்கும் டூ ஹண்ட்ரட் அடிச்சதில் அவரோட பெஸ்ட்டே நூற்றி இருபத்தி நாலு தான் டெஸ்ட் போட்டியில். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி அவர் அந்தமாரி டூ ஒன் டூ ஃபோரை கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அட்லீஸ்ட் அந்த ஒன் ஃபிஃப்டி இல்லைனா டூ ஹண்ட்ரட் அடிச்சாருன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா ஒரு ஐநூறு ப்ளஸ் விக்கெட் எடுத்து ஒரு பிளேயரு டூ ஹண்ட்ரட் அடிப்பாரா டெஸ்ட்லன்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேரான விஷயம் தான் அது. பார்க்கலாம் அஸ்வின் அண்ணா அந்த சாதனை படைக்கிறாரான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி போட்டியில் அஸ்வின் அண்ணா எவ்வளோ ரன் அடிப்பார், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.